ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்த நேமுக்கு நேராக இருக்குங்க. ஸோ அந்த நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்கள் என அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy married life friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை இன்றைய முதல் நீங்கள் கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. அது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஐஸ்வர்யங்களை கொண்டு வந்து தரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்காதீங்க. இந்த இரண்டையுமே கடைபிடிச்சீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விநாயகர் வழிபாடு நல்ல பலன்களை தரும். இன்றைய தினம் கரிநாள் கூட. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. வாக்குஸ்தானத்தை புதன் பகவான் பார்த்து கொண்டுள்ள யோகம் இருக்குங்க. மேலும் பத்தாம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிரன், சந்திரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகப்பெருந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. இத்தகைய மிகப்பெரிய யோகமான அமைப்பு காரணமாக நீங்கள் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப செல்வாக்காக இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் ஆற்றல்சாலியாக, சக்திசாலியாக காணப்படுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய செல்வாக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் போற இடங்கள் எல்லாம் இன்னைக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பாராட்டு புகழ் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு ஆனந்தமான வாழ்க்கை காத்திருக்கு. இன்றைய தினம் நீங்கள் யோசிக்காம செஞ்ச சில விஷயங்களை கூட இன்னைக்கு நீங்கள் சாதிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகள் நீங்கள் யோசனையே செய்யாமல் செய்த காரியங்கள் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே வெற்றிகரமான ஒரு நாள் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பது அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக கூட சொல்லலாம். இன்றைய தினம் ரொம்ப தூர பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா அது இப்போ உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல அறிகுறிகள் தோன்றக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
சமீபத்திய சில நிகழ்வுகள் மூலமாக மனம் வந்து பாதிக்கப்பட்டு காணப்பட்டிருக்கலாம். அதற்கு நீங்கள் அந்த நிலையை மாற்றுவதற்கு தியானம், யோகா போன்றவற்றை சார்ந்து இன்றைய தினம் நீங்கள் இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதை இன்றைய தினம் முதல் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். தியானம், யோகா போன்றவற்றை செய்யுங்கள். இறை வழிபாடுகள் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இதன் மூலமாக உங்களது அடிப்படை வாழ்க்கை நிலையை கண்டிப்பாக உங்களால் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுங்க. உங்களுடைய சேவிங்ஸ்ல இன்னைக்கு நீங்க ஆர்வம் செலுத்தினாலும் சேவிங்ஸ் இன்னைக்கு இன்க்ரீஸ் பண்றதுக்கான முயற்சிகள் கொஞ்சம் குறைவாகவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஒரு முன்னேற்றகரமான நாளுங்க. கல்வியில புதிய ஆர்வமும் நல்ல உயர்கல்விக்கான வாய்ப்பும் இப்பொழுது மாணவர்களுக்கு இருக்கு. சிறப்பான கல்வி வாழ்க்கை காத்திருக்குங்க. இப்பொழுது புதிய புதிய மொழிகளை கற்பதற்கு, புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு மாணவர்கள் முயற்சி செய்யலாம். ஈஸியாக எல்லாத்தையும் கத்துக்கிட்டு நீங்க அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு லேர்னிங் ஸ்கில் மாணவர்களுக்கு அதிகரித்து காணப்படும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் மேல எவ்வளவு அக்கறையா இருக்கிறீங்க அப்படின்றத அவர்களை உணர செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க குடும்ப உறுப்பினருடைய சுக துக்கங்கள்ல பங்கேற்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. காதல் வாழ்க்கை இனிமையாக மாறணும் அப்படின்னா முக்கியமா நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா எந்த விதமான ரிவெஞ்ச் சம்பந்தமான விஷயங்களையும் ஈடுபடக்கூடாதுங்க. நீ இதை செஞ்சிட்டியா, நான் அதை செய்யறேன் பார் அப்படின்ட்டு பழி வாங்குற மாதிரியான நடவடிக்கைகள்ல காதல் வாழ்க்கை கண்டிப்பாக ஈடுபடக்கூடாது. அதனால எந்த பலனும் கிடைக்காதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். மாறாக இந்த தினம் அமைதியாக இருப்பதன் மூலமாக காதலர் மீதுள்ள உண்மையான உணர்வை நீங்கள் அவரிடம் விளக்க முயற்சி செய்வதன் மூலமாக காதல் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரொம்ப சக்திசாலியாக காணப்படுவீங்க. எனவே உங்க சக்திகளை சிறப்பான வகையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மற்றவர்களை எளிதில் நீங்க புரிஞ்சுக்குவீங்க. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்றத புரிதல் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரித்து காணப்படும். எனவே அதை கல்வி சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். மற்றவர்களுடன் பழகக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வியாபாரத்துக்கு இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. ஏன்னா எதிர்பாராத திடீர் தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இந்த தினம் திருமண வாழ்க்கையில உங்க மனைவியுடன் அல்லது உங்க வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய அமையப்பெறும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சண்டைகள் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களது செலவுகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு உங்க ஃபேமிலி, குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்க வாழ்க்கை துணையுடன் ஆலோசித்து குடும்ப செலவுகளை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக சண்டை சச்சரவுகளை உங்களால் தவிர்த்துக் கொள்ள முடியும். ஏன்னா செலவு சம்பந்தமான விஷயங்கள்ல தாங்க உங்க வாழ்க்கை துணையோட உங்களுக்கு சண்டைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதற்காக நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணிக்கங்க நண்பர்களே. உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பாராட்டுகள், புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமைகிறதுனால அலுவலக பணிகளும் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சோர்வு எல்லாமே நீங்கி ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. உத்தியோகம் சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு, அலுவலக பணிகள் ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். உங்க ஃபியூச்சருக்கான இலக்கை வந்து நீங்க நிர்ணயம் செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க டார்கெட் வந்து உங்க லட்சியத்தை வந்து நீங்க இன்னைக்கு உருவாக்க முடியும். வியாபாரத்துக்காக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் தாராளமாக மேற்கொள்ளுங்கள், தயங்க வேண்டாம். உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சி ஏற்படும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது ராசி பலன்கள் தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் ஆரஞ்சு மற்றும் கோல்டு கலர் யூஸ் பண்ணுங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் எயிட் எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்குங்க. மன தெளிவு பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு மேம்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. குறிப்பா சமுதாயம் அல்லது ஏதாவது தொண்டு சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு புகழ் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் செல்வாக்கான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். அது உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையும் என்பதால் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதை பயன்படுத்திக்கோங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் உங்களுக்கு டிராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாங்க. உங்க அலுவலக பணிகள் சம்பந்தமாக அல்லது உங்க பிசினஸ் சம்பந்தமாக சில வெளியூர் பயணங்கள் போறதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்றைய தினம் அதன் மூலமாக கொஞ்சம் செலவானாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. உங்களுடைய ஃபியூச்சர் குறித்த லட்சியத்தை உருவாக்குவதற்கு இது உகந்த நேரம் என்பதால் அது குறித்து இன்றைய தினம் சிந்தியுங்கள். உங்கள் லட்சியத்தை உருவாக்குங்க நண்பர்களே. எதிர்காலத்திற்காக சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. அதற்கான நல்ல நாள் இன்றைய தினம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.